Today headlines.
உலகெங்கும் தமிழர்களுக்கு ஜனாதிபதி அனுரவின் தைப்பொங்கல் வாழ்த்து. யாழில் பெண்ணை கைது செய்ய சென்ற SDFக்கு நேர்ந்த நிலை. திடீர் சுற்றி வளைப்பால் வந்த வினை. இலங்கையில் பலருக்கு ஏற்பட்டுள்ள ஆபத்து, உங்களுக்கு தெரியாமலேயே நடக்கும் மோசடி. பிரித்தானியாவில் படுகொலை செய்யப்பட்ட இலங்கை பெண் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். சட்டவிரோத மின்சார கம்பியால் பரிதாபமாக உயிரிழந்த குடும்பஸ்தர். தமிழரின் பிரார்த்தனை நிறைவேற வேண்டும், பிரதமரின் பொங்கல் வாழ்த்து. பொங்கல் தினத்தில் யாழில் இடம்பெற்ற கோர விபத்து, கிளிநொச்சியைச் சேர்ந்த இருவர் உயிரிழப்பு. அன்று சாமியாராக இருந்த அனுர பௌத்த மதத்தை புறக்கணிப்பது ஏன்? சர்ச்சையை ஏற்படுத்தும் தேரரின் பேச்சு. காலி முகத்திடலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நபர், போலீஸ் அதிகாரிகளை கைது செய்யுமாறு போராட்டம். யாழ் பருத்தித்துறையில் பாரிய அளவு கஞ்சா மீட்பு.
தொடர்வது விரிவான செய்திகள்.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களால் இன்று தைப்பொங்கல் திருநாள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது விசேட வாழ்த்து செய்தியை வெளியிட்டுள்ளார். விவசாய செழிப்புக்கு உதவிய சூரிய கடவுள், கால்நடைகள் மற்றும் இயற்கை அன்னைக்கு நன்றி தெரிவிக்கும் உன்னத நாளாக தைப்பொங்கல் அமைகிறது. இது வெறும் அறுவடை திருவிழா மட்டுமல்ல, எதிர்காலத்தை தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்வதற்கான ஒரு புதிய தொடக்கம் என ஜனாதிபதி தனது செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாடு எதிர்கொண்ட பாரிய இயற்கை அனர்த்தத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதிலிருந்து மீண்டெழும் முயற்சியில் மக்கள் காட்டிய உறுதியை வெகுவாக பாராட்டினார். இதுவரை இல்லாத அளவிலான பாரிய புனரமைப்பு செயற்பாடுகளில் நாடு கைகோர்த்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். சுபிட்சமான தேசத்தை கட்டியெழுப்பும் இந்த வேலை திட்டத்தில் அனைவரும் மென்மேலும் வலுவாக ஒன்றிணைய வேண்டுமென அவர் இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார். இயற்கையுடன் ஆழமாக பிணைந்துள்ள தைப்பொங்கல் பண்டிகை தற்கால சூழலில் சூழலை பாதுகாப்பதன் அவசியத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. எந்த ஒரு இருளுக்கு பிறகும் ஒளி பிறக்கும் என்பது நமது உறுதிமிக்க நம்பிக்கை. சவால்களை ஒற்றுமையுடன் வென்று வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி பயணிப்போம் என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இறுதியாக இலங்கையிலும் புலம்பெயர் தேசங்களிலும் வாழும் அனைத்து தமிழ் மக்களுக்கும் தனது மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களை அவர் தெரிவித்துக் கொண்டார்.
பொதுவாகவே ஜனாதிபதி ஒருவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டால் நயினாதீவு விகாராதிபதியை சந்தித்து ஆசி பெறுவது வழக்கமாகும். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவ்வாறு தன்னை சந்திக்க வரவில்லை என நயினாதீவு விகாராதிபதி குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில் தான் மஹிந்த ராஜபக்சவுடன் மிக நெருக்கத்துடன் இருந்ததாகவும் தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு காலத்தில் சாமியாராக இருந்ததாகவும் அவர் ஒரு தகவலை வெளியிட்டுள்ளார். தை திருநாளை கொண்டாடும் தமிழ் மக்களின் அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறவும் இந்த புதிய பயணம் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கொண்டு வரவும் இந்த திருநாளில் மனதார வாழ்த்துகிறேன். இவ்வாறு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய விடுத்துள்ள தைப்பொங்கல் வாழ்த்து செய்தியில் தெரிவித்துள்ளார். உழைப்புக்கும் இயற்கைக்கும் நன்றி செலுத்தும் உன்னத பண்பாட்டின் அடையாளமாக திகழும் தைப்பொங்கல் திருநாளை கொண்டாடும் இலங்கை வாழ் மற்றும் உலக வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் தனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் பகுதியில் பெண் ஒருவரை கைது செய்வதற்கு சென்ற வேளை அங்கு போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினருடன் பொதுமக்கள் முறுகலில் ஈடுபட்டுள்ளனர். வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள பெண் ஒருவரை கைது செய்வதற்காக மருதங்கேணி போலீசார் விசேட அதிரடிப்படையினருடன் இணைந்து நாகர்கோவில் பகுதியில் அமைந்துள்ள குறித்த வீட்டை திடீர் சுற்றி வளைப்பு செய்தனர். இதன்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரை கைது செய்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்றதுடன் குறித்த வளாகத்தை மோப்ப நாய் கொண்டு சோதனை செய்தனர். போலீசார் அத்துமீறி தமது வீட்டை சோதனையிடுவதாகவும் அநாகரிகமாக நடந்து கொள்வதாகவும் கூறி பொதுமக்கள் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் படுகொலை செய்யப்பட்ட இலங்கை பெண் தொடர்பான பிந்திய தகவல்களை அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ளது. கார்டிப் பகுதியில் தனது முன்னாள் மனைவியை குத்தி கொலை செய்ததாக இலங்கையரான கணவன் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு இலங்கையைச் சேர்ந்த 32 வயதான நிரோதா நிவுன்ஹெல்ல படுகொலை செய்யப்பட்ட நிலையில் வீதியில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். யாழ்ப்பாணம் மன்னார் வீதி தென்மராட்சி நாவற்குழி பகுதியில் டிப்பர் வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி மதிலுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்துள்ளனர். இச்சம்பவம் இன்று அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சட்டவிரோத மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனமே வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி இவ்வாறு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் கிளிநொச்சி வட்டகச்சியைச் சேர்ந்த இரு இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஒருவரது சடலம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையிலும் மற்றவரது சடலம் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் வைக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
காலி முகத்திடலில் உள்ள அதி உயரமான மின்கம்பத்தில் ஏறி போலீஸ் அதிகாரிகள் 6 பேரை கைது செய்யுமாறு நபரொருவர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். எம்பிலிப்பட்டியைச் சேர்ந்த ஜீவன் என்ற நபரே இவ்வாறு கொளுத்தும் வெயிலில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார். களனி போலீஸ் பகுதியில் 6 போலீசார் தன்னை தாக்கியதாகவும் அவர்களை உடன் கைது செய்யுமாறும் கோரிக்கை விடுத்து பதாகை ஒன்றை எழுதி வைத்துவிட்டு மின்கம்பத்தில் ஏறியுள்ளார். அத்துடன் உடனே அந்த 6 போலீசாரும் காலி முகத்திடலுக்கு வர வேண்டும் எனவும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என கோஷம் எழுப்பியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். சம்பவ இடத்துக்கு தீயணைக்கும் படைவீரர்கள் மற்றும் தீ அணைக்கும் வாகனம் ஆகியவை நிறுத்தப்பட்டுள்ளன. மாத்தறை வெலிகம கம்மல்கொட பகுதியில் இருவருக்கு மின்சாரம் தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மற்றைய நபர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வெலிகம கொலைதண்ட பகுதியில் வசிக்கும் தந்தை மற்றும் மகனுக்கே இவ்வாறு மின்சாரம் தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் 66 வயதுடைய தந்தையே உயிரிழந்துள்ளதோடு மின்சாரம் தாக்கியதில் 22 வயதுடைய மகன் காயமடைந்துள்ளார். உயிரிழந்தவர் தனது மகனுடன் நேற்று இரவு மாடுகளை கட்டுவதாக சென்றிருந்த போது அருகிலுள்ள காணியொன்றில் சட்டவிரோதமாக இழுக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கியே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக இதுவரை மேற்கொண்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மின்சார கம்பியை அமைத்த சந்தேக நபரை கைது செய்வதற்காக வெலிகம போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பருத்தித்துறையில் 28 கிலோ கஞ்சாவை கைப்பற்றியுள்ளதுடன் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவத்தினரின் தகவலின் அடிப்படையில் பருத்தித்துறை போலீசார் மற்றும் இராணுவ புலனாய்வு பிரிவினர் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது கைப்பற்றப்பட்ட 28 கிலோ கஞ்சா பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்கள் மற்றும் யாசகர்களின் அடையாள அட்டைகளை பயன்படுத்தி சிம் அட்டைகளை போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் பெறுவதாக மத்திய மாகாண சிரேஷ்ட போலீஸ் மா அதிபர் லலித் பத்ராயன தெரிவித்துள்ளார். தொலைபேசி நிறுவனங்கள் முறையாக அடையாளங்களை உறுதிப்படுத்தாமல் சிம் அட்டைகளை வழங்குவது போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு பெரும் தடையாக இருப்பதாக அவர் கூறியுள்ளார்.